மக்களே, பிக் பாஸ் இவ்வளோ கீழே இறங்கி வந்து ஹவுஸ்மேட்ஸை காரி மூஞ்சி இருக்காரு. இத்தனை சீசன்லேயும் பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்காக இவ்வளோ கீழே இறங்கி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எந்த சீசன்லேயும் பண்ணதில்லை. இந்த சீசனை வந்து அவங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. ஹவுஸ்மேட்ஸ் யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேரக்டரே இல்லை. பிக் பாஸ் கூப்பிட்டே சொல்லிட்டாரு, அதாவது வந்து இந்த நகையை பாதுகாக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேமில் ஒரு அங்கம், அவங்கவுங்க கேரக்டரில் இருங்க, அவங்கவுங்களுடைய கேரக்டரில் இருந்து ஒரு ஸ்கிரிப்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காலையிலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஹவுஸ்மேட்ஸு பிக் பாஸ் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதை செய்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கேரக்டர்லேருந்து வெளியே வந்து அவங்கவுங்களுடைய ஓன் ஓன் கேரக்டரில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்தார் பிக் பாஸ், எல்லாரும் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட்டு ரைட்டு வாங்கினாருங்க. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு நானும் பிக் பாஸ் முதல் சீசன்லேருந்து இப்போ பார்த்துட்டு இருக்கேன். எந்த சீசன்லேயும் பிக் பாஸ் வந்து இவ்வளோ இறங்கி ரிக்வஸ்டாகவும் சரி கோபமாகவும் சரி பேசுனது நான் இந்த சீசனில் தான் பார்க்குறேன். இவ்வளோ கேவலமான சீசனை நான் பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வாயிலே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாரு. பிக் பாஸ் நினைக்கிறாரு எப்படா இந்த சீசன் முடியும், இந்த ஜனங்கிட்ட எப்படா தப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. அதுவும் இந்த பர்டிகுலராக பார்வதியும் கமருதீனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேவலமாக பேசுகிறாரு. நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்டிஸ்ட் தானே, நீங்களாம் வந்து நடிக்க தானே வந்தீங்க, அடுத்த கட்டத்துக்கு போகணும் தானே வந்தீங்க, நீங்களாம் இதுக்கு முன்னாடி நடிச்சுட்டு தானே இருந்தீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தா அது கூட பண்ண தெரில. நானே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துட்டேன், நானே உங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான உடையங்கள்லாம் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே உங்களுக்கு நடிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு வந்து டைரக்டாக கேட்குறாரு. யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான ஆன்சரே இல்லாமல் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அழுவுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தீர்வு கிடையாது. நம்மளாம் வந்து பிக் பாஸ் விரும்பி பார்க்குற ஆள். பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து கெஞ்சி திட்டி இந்த மாதிரி பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. பர்டிகுலராக பார்வதி கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கடுமையாக பேசினாரு. இப்படி கேட்கலைங்க, உங்களுக்குலாம் புத்தி இருக்குதா இல்லையா அப்படின்னு மட்டும் தான் கேட்கல. இதே மாதிரி பண்ணியிருந்தாங்கனாக்கா டைரெக்டாக அது கூட கேட்டுருவார் போல இருக்குது பிக் பாஸ். அதாவது வந்து கமருதீனும் பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைக் ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க. கேட்குறாரு, நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடல்ட்ஸ் தானே, உங்களுக்கு தெரியாதா, உங்களை சுற்றி ஃபுல்லாக கேமரா இருக்குது, நீங்கள் பண்ணுற தப்பு வந்து நாங்கள் பார்க்க மாட்டோமா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு டைரெக்டாக கேட்குறாரு. ரொம்ப ஒஸ்ட்டுங்க இந்த ஹவுஸ்மேட்ஸு. அதுவும் இல்லாமல் பர்டிகுலராக கமருதீனும் இதே மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசுகிற வேலை எஃப்ஜே பண்ணியிருந்தானா இந்த பார்வதி சும்மா இருந்திருப்பாங்களா? வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்க மாட்டாங்க. பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுற ஆளுங்கெல்லாம் பாருங்கப்பா, அவங்களுடைய கேம் அவங்களுடைய லட்சணத்தை பாருங்கப்பா, கேவலமான கேம் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு கேம் விளையாடுறானாக்கா லவ் பண்ணின்னு உக்காந்துன்னு இருக்காங்க. மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசுகிற பேச்சு என்ன பேச்சு அப்படின்னா பேசிட போறீங்க. பேசுறதை விட செயலை அதை விட மோசமாக காட்டிட்டு இருக்கீங்க. செயல் பேச்சில் வந்து என்ன அவ்வளோ மோசமாக பண்ணிட போறீங்க? செயல்லே நீங்கள் தான் நேற்றுலேருந்து பண்ணிட்டு இருக்கீங்க அவ்வளோ மோசமான செயல்லாம், அதை விட மோசமாக பேசிட போறீங்க. மைக்கை ஆன் பண்ணிட்டு தான் பேசுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் நீங்கள் அப்படி என்ன மோசமாக பேசிட போறீங்க, நாங்களும் பார்க்க தானே போகிறோம், என்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏஞ்சி போங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மூலையில போயிட்டு சோகமாக உட்காந்துட்டாங்க. சுபிஷா போயிட்டு ஓன்னு அழுவுறா, விக்கல் விக்ரம் வேற ஓன்னு அழுவுறாப்புல. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.